Hello friends, welcome back to Jobs Informer channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்கவ் ரப்பர் பிரைவேட் லிமிடெட் கம்பெனிலேருந்து கொடுத்துருக்கக்கூடிய ஒரு ஆறு ஜாப் நோட்டிஃபிகேஷனோடைய டீட்டெயில் தான் நம்ம இந்த வீடியோ பார்க்க போகிறோம். ஸோ அதை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு வந்து ஒரு லைக் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் ஜாப் நோட்டிஃபிகேஷன்ஸ் கொடுக்குறதுக்கு எனக்கு கொஞ்சம் மோட்டிவேஷனாக இருக்கும். ஓகே, இந்த வீடியோ ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம எல்லா வீடியோலையும் சொல்கிறது தான், நம்ம சேனல் ஜாப் நோட்டிஃபிகேஷன்ஸ் நீங்கள் எதுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா யாருக்கும் பணம் கொடுக்க தேவையில்லை. இன்கேஸ் நம்ம சேனல் நேம் யூஸ் பண்ணி உங்ககிட்ட யாராச்சும் வந்து பணம் கேட்டாங்கன்னா அவங்களோட டீட்டெயில்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு சென்ட் பண்ணுங்கள். அப்போ தான் அதுக்கான லீகல் ஆக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய சைட்லேருந்து நான் வந்து எடுக்க முடியும். ஓகே, நம்ம இந்த வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஜாப் நோட்டிஃபிகேஷன்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட்டோடைய டிபார்ட்மெண்ட் ஆஃப் எம்ப்ளாய்மெண்ட் அண்ட் ட்ரைனிங்கிற வெப்சைட்டில் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜாப் நோட்டிஃபிகேஷன் எல்லாம் கொடுத்துருக்காங்க. அதில் ஃபர்ஸ்ட் ஜாப் நோட்டிஃபிகேஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா மோல்டிங் ஆப்ரேட்டர் அப்படின்ற ரோலுக்கான வேகன்சி தான் வந்து கொடுத்துருக்காங்க. இதுக்கான சேலரி பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா பத்தாயிரத்துலேருந்து பதினஞ்சாயிரம் வரைக்கும் இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா டிப்ளமோவில் வந்து Electrical and electronics engineering, mechanical engineering, machine tool maintenance and ரிப்பேர்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா படிச்சிருந்தா இந்த ரோலுக்கு வந்து அப்ளை பண்ணலாம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இதுக்கான ஜெண்டர் பொறுத்த வரைக்கும் மேல் மட்டும் இந்த ரோலுக்கு வந்து அப்ளை பண்ணணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஏஜ் லிமிட் வந்து பார்த்தீங்கன்னா பதினெட்டு வயசுலேருந்து முப்பது வயசுக்குள்ளே இருக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஓப்பனிங்ஸ் பார்த்தீங்கன்னா மோல்டிங் ஆப்ரேட்டருக்கு வந்து பத்து வேகன்சிஸ் வந்து இருக்குது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. எக்ஸ்பீரியன்ஸ் பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா ஃப்ரெஷராக இருந்தாலே ஓகே தான் இந்த ரோலுக்கு அப்படின்ற மாதிரி தான் வந்து கொடுத்துருக்காங்க. செகண்ட் ரோலும் வந்து பார்த்தீங்கன்னா மோல்டிங் ஆப்ரேட்டர் தான் வந்து சொல்லியிருக்காங்க. இதுக்கான சேலரி வந்து பத்தாயிரத்துலேருந்து பதினஞ்சாயிரம் வரைக்கும் இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இதுக்கான எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் என்டிசி சர்டிஃபிகேட்னு சொல்லக்கூடிய அந்த நேஷனல் ட்ரேட் சர்டிஃபிகேட்ல வந்து படிச்சிருக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அதில் வந்து ஃபிட்டர், மெக்கானிஸ்ட் இதில் எந்த டிபார்ட்மெண்ட்டில் வந்து படிச்சிருக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இதுக்கான ஜெண்டர் வந்து பார்த்தீங்கன்னா மேல் தான் அப்ளை பண்ணணும். ஏஜ் லிமிட் வந்து பார்த்தீங்கன்னா பதினெட்டு வயசுலேருந்து முப்பது வயசுக்குள்ளே இருக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இந்த ரோலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலாக வந்து இருபது ஓப்பனிங்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரோலுக்கு வந்து இருக்குது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது இந்த கேட்டகரியில் வந்து பார்த்தீங்கன்னா இருபது வேகன்சி வந்து இருக்குது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இதுக்கான எக்ஸ்பீரியன்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷராக இருந்தாலே இந்த ரோலுக்கு வந்து அப்ளை பண்ணலாம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. தேர்ட் ரோல் என்னன்னு பார்த்தோம்னா எக்ஸ்போர்ட் கோஆர்டினேட்டர் அப்படின்ற ரோலுக்கான வேகன்சி தான் வந்து கொடுத்துருக்காங்க. இதுக்கான சேலரி வந்து பார்த்தீங்கன்னா பத்தாயிரத்துலேருந்து பதினஞ்சாயிரம் வரைக்கும் இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இதுக்கான எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா அண்டர் கிராஜுவேட்டில் Bachelor of Commerce, Bachelor of Management, Commerce with computer அப்ளிகேஷனில் வந்து படிச்சிருக்கவங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரோலுக்கு வந்து அப்ளை பண்ணலாம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இதுக்கான ஜெண்டர் பொறுத்த வரைக்கும் பார்த்தோம்னா மேல் தான் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ மேல் மட்டும் இந்த ரோலுக்கு அப்ளை பண்ணுங்க. ஏஜ் லிமிட் வந்து பார்த்தீங்கன்னா பதினெட்டு வயசுல இருந்து முப்பது வயசுக்குள்ளே இருக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஓப்பனிங்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரோலுக்கு ஒரு வேகன்சி வந்து இருக்கு அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. எக்ஸ்பீரியன்ஸ் பொறுத்த வரைக்கும் பார்த்தோம்னா minimum one to two years இந்த ரோலில் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஃபோர்த் ரோல் என்னன்னு பார்த்தோம்னா சேல்ஸ் கோஆர்டினேட்டர் அப்படின்ற ரோலுக்கான வேகன்சி தான் வந்து கொடுத்துருக்காங்க. இதுக்கான சேலரி வந்து பார்த்தீங்கன்னா ஏழாயிரத்தி ஐநூறுலேருந்து பத்தாயிரம் வரைக்கும் இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இதுக்கான எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா அண்டர் கிராஜுவேட்டில் Bachelors of Arts, Bachelors of Commerce, Bachelors of Management, Bachelor of Science, Business எக்கனாமிக்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா படிச்சிருக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இதுக்கான ஜெண்டர் பொறுத்த வரைக்கும் பார்த்தோம்னா மேல் தான் சொல்லியிருக்காங்க. ஸோ மேல் மட்டும் இந்த ரோலுக்கு அப்ளை பண்ணுங்க. ஏஜ் லிமிட் வந்து பார்த்தீங்கன்னா பதினெட்டு வயசுலேருந்து முப்பது வயசு வரைக்கும் சொல்லியிருக்காங்க. ஓப்பனிங்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஓப்பனிங் வந்து இந்த ரோலுக்கு இருக்குது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. எக்ஸ்பீரியன்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷராக இருந்தாலே ஓகே தான்ற மாதிரி தான் வந்து கொடுத்துருக்காங்க. ஃபிஃப்த் ரோல் என்னன்னு பார்த்தோம்னா டிசைன் இன்ஜினியர் அப்படின்ற ரோலுக்கான வேகன்சி தான் வந்து கொடுத்துருக்காங்க. இதுக்கான சேலரி வந்து பார்த்தீங்கன்னா பத்தாயிரத்துலேருந்து பதினஞ்சாயிரம் வரைக்கும் தான் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கான எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா அண்டர் கிராஜுவேட்டில் Bachelor of Engineering or Technology Mechanical இன்ஜினியரிங்கில் வந்து படிச்சிருக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க.
இதுக்கான ஜெண்டர் வந்து பார்த்தீங்கன்னா மேல் தான் அப்ளை பண்ணணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஏஜ் லிமிட் வந்து பார்த்தீங்கன்னா பதினெட்டு வயசுலேருந்து முப்பது வயசுக்குள்ளே இருக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஓப்பனிங்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரோலுக்கு வந்து ஒரு ஓப்பனிங் வந்து இருக்குது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. எக்ஸ்பீரியன்ஸ் பொறுத்த வரைக்கும் பார்த்தோம்னா மினிமம் ஒரு வருஷத்துலேருந்து ரெண்டு வருஷத்துக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்பீரியன்ஸ் இந்த ரோலில் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. சிக்ஸ்த் ரோல் என்னென்னு பார்த்தோம்னா குவாலிட்டி எக்ஸிக்யூட்டிவ் அப்படின்ற ரோலுக்கான வேகன்சி தான் வந்து கொடுத்துருக்காங்க. இதுக்கான சேலரி வந்து பார்த்தீங்கன்னா பத்தாயிரத்துலேருந்து பதினஞ்சாயிரம் வரைக்கும் இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இதுக்கான எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா அண்டர் கிராஜுவேட்டில் பேச்சுலர்ஸ் ஆஃப் இன்ஜினியரிங் ஆர் டெக்னாலஜியில் வந்து பார்த்தீங்கன்னா மெக்கானிக்கல் இன்ஜினியரிங்கில் வந்து படிச்சிருக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இதுக்கான ஜெண்டர் பொறுத்த வரைக்கும் பார்த்தோம்னா மேல் தான் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா ரோலுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா மேல் தான் வந்து அப்ளை பண்ணணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஏஜ் லிமிட் வந்து பார்த்தீங்கன்னா பதினெட்டு வயசுலேருந்து முப்பது வயசுக்குள்ளே இருக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஓப்பனிங்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரோலுக்கு வந்து ஒரு ஓப்பனிங் வந்து இருக்குது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. எக்ஸ்பீரியன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் ஒரு வருஷத்துலேருந்து ரெண்டு வருஷத்துக்குள்ளே இந்த குவாலிட்டி எக்ஸிக்யூட்டிவ் ரோலில் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இப்போ பார்த்தா இந்த ஆறு ஜாப் நோட்டிஃபிகேஷனுக்கு நீங்கள் எப்படி அப்ளை பண்ணுறதுனா நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்க இந்த ஆறு ஜாப் நோட்டிஃபிகேஷனுக்கான அஃபிஷியல் அப்ளிகேஷன் லிங்க்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நீங்கள் ஒரு வாட்டி ஃபுல்லாக ஜாப் டிஸ்கிரிப்ஷனை ஃபுல்லாக செக் பண்ணிவிட்டு அது வந்து உங்களுக்கு ஓகேவாக இருந்தால் நீங்கள் வந்து டேரெக்டாக வந்து அப்ளை பண்ணிக்கலாம். நான் மறுபடியும் சொல்கிறேன், நம்ம போடுற ஜாப் நோட்டிஃபிகேஷன்ஸ்க்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் யாருக்கும் வந்து பணம் கொடுக்க தேவையில்ல. அந்த மாதிரி யாராச்சும் உங்ககிட்ட நம்ம சேனல் நேமை யூஸ் பண்ணி உங்ககிட்ட யாராச்சும் வந்து பணம் கேட்டாங்கன்னா அவங்களோட டீட்டெயில்ஸ் மட்டும் எனக்கு சென்ட் பண்ணுங்கள். அதுக்கான லீகல் ஆக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா என்னோட சைட்லேருந்து எடுக்கிறேன். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இது வரைக்கும் நம்ம சேனலில் வந்து பணம் வாங்குற மாதிரி எதுவும் நம்ம வந்து எந்த ஜாப் நோட்டிஃபிகேஷன் போகிறதும் கிடையாது. இதுக்கு இதுக்கு மேலே வந்து போட போகிறதும் கிடையாது. ஸோ அதை வந்து கேர்ஃபுல்லாக இருங்க. ஸோ அதனால் மறுபடியும் மறுபடியும் சொல்லிக்கிறேன். ஓகே, இப்போ பார்த்த அந்த ஜாப் நோட்டிஃபிகேஷனில் உங்களுக்கு என்ன டவுட்டாக இருந்தாலும் comment பண்ணுங்கள், கண்டிப்பாக வந்து ரிப்ளை பண்ணுறேன். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு நம்ம வீடியோ ஷேர் பண்ணிவிட்டு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.